Hi friends, welcome to Aachiyin Arusuvai. இன்றைக்கி மட்டன் சிக்கன் சுவையில் அருமையான meal maker masala தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் சோம்பு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இங்கே வந்து பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 7-8 பல் பூண்டை சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் சும்மா வதங்கினா பத்தாதுங்க, கொஞ்சமாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வதக்கணும். வதக்கிறதுல தாங்க இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம ஒரு தக்காளி போட்டால் போதுங்க. அந்த ஒரு தக்காளியை சின்னதாக நறுக்கிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது நம்ம நல்லா மசிச்சு விட்டு அதை வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கை புதினா எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் புதினா எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். புதினாவில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. அடிக்கடி உங்கள் சமையலில் புதினாவை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எல்லா மசாலா பவுடரையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் ஆச்சி சிக்கன் கபாப் 65 பவுடரும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து முதலையே மீல் மேக்கரை பச்சை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை நல்லா புழிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட 4 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இது வீட்டிலையே உர ஊற்றின தயிரே போதுங்க. இந்த தயிரை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடியாக புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் மசாலாவை மீல் மேக்கரை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலாலாம் நல்லா கோட்டாகிற அளவுக்கு அதை கிண்டிட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணியை அதில் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம திருப்பி அதே பவுடருங்களை திருப்பி ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். ஆச்சி கபாப் பவுட்ரு 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் மட்டும் அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு 2 கொதி வரட்டுங்க. அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் இந்த கலவையை அப்படியே ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். கடாயை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த குக்கரை நம்ம நல்லா மூடிட்டு ஒரு 6 விசில் வச்சிடலாம். நல்லா அந்த மீல் மேக்கர் வந்து வேகணுங்க. மூடுறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இந்த நெய் வந்து நல்லா வாசனையை தரும் நமக்கு. அந்த மசாலாவும் நல்லா கிரேவியும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ 6 விசில் வெட்ட உடனே நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்கும் அந்த மசாலாவில். அதெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா அதை வந்து திக்கன் ஆகிறதுக்கு விடணும். நல்லா சுருண்டு வரணுங்க, அந்த அளவுக்கு நம்ம கிண்டணும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதுக்கு வந்து தயிர் சாதம், சப்பாத்தி, அப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. வெறுமனே ரைஸை வந்து நீங்கள் இதில் போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Meet you all in another video. Thank you friends. Bye.